வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனவாத செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன், சஜித் உறுதி. யாழ் பல்கலைக்கழக உயர் பட்டப்படிப்புகள் பீடத்தின் புதிய பீடாதிபதி. அது இஸ்ரேலின் தாக்குதல் அல்ல, அடுத்த கட்டத்திற்கு நகரும் போர். தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி முட்டாள்தனமானது, அரவிந்தகுமார் கடும் எதிர்ப்பு. சவால்களை எதிர்கொள்ள தயார், சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் PSM Charles நம்பிக்கை. எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் தமிழர்களின் வாக்கு ரணிலுக்கே, டிலானின் கருத்து வஜிர பதிலடி. ஈரான் அதிபரின் அழைப்பிற்கு இதுவரை மறுப்பில்லை, உறுதியளித்தார் அலி சப்ரி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இந்த நாட்டின் இனவாத செயற்பாடுகளும் முரண்பாடுகளுக்கும் ஒருபோதும் இடமளிக்கப் போவது இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான மகளிர் மாநாடு ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் செ. கணேசமூர்த்தி தலைமையில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சஜித் பிரேமதாச, ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் மத்தும பண்டார, நாடாளுமன்ற உறுப்பினர்களான நளின் பண்டார், இம்ரான் மஹ்ரூப், ஹிரணிகா உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர், இந்த வருட இறுதியில் எங்கள் ஆட்சியில் பல்வேறு வகையான வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். பெண்கள் சக்தியை அதிகரித்து பெண்கள் வலுவூட்டி பெண்களின் பங்களிப்புடன் எதிர்காலத்திற்கு தேவையான திட்டங்களை இந்த வருட இறுதிக்குள் செயற்படுத்த உள்ளேன். பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு சிறப்பு திட்டங்களை மேற்கொள்ள உள்ளேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 14 பிரதேச செயலகங்களின் ஊடாக பெண்களுக்கான திட்டங்களையும் வேலைவாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் திட்டத்தினை நான் செயற்படுத்துவேன். இலங்கையில் வறுமை வீதம் அதிகரித்து செல்கிறது. இதற்காக பெண்கள் ஊடாக நிதிகளை ஒதுக்கி திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வறுமையை குறைப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளேன் என்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக உயர் பட்டப்படிப்புகள் பீடத்தின் அடுத்த பீடாதிபதியாக சிரேஷ்ட பேராசிரியர் தி. வேல்நம்பி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தற்போதைய பீடாதிபதி பேராசிரியர் சே. கண்ணதாசன் பதவிக்காலம் எதிர்வரும் 26ஆம் தேதியுடன் நிறைவடையுள்ள நிலையில் புதிய பீடாதிபதிகளை தெரிவு செய்வதற்கான விசேட பேரவை அமர்வு துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் நடைபெற்றது. பீடாதிபதி தெரிவுக்காக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தின் முன்னாள் பீடாதிபதியும் கணக்கியல் துறை சிரேஷ்ட பேராசிரியரும் தி. வேல்நம்பி, விஞ்ஞான பீடத்தின் ரசாயனவியல் துறை தலைவர் பேராசிரியர் கு. வேலாயுதமூர்த்தி மற்றும் விலங்கியல் துறையைச் சேர்ந்த பேராசிரியர் க. கஜபதி ஆகியோர் தமது ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். பீடாதிபதி தெரிவுக்கு ஆர்வத்தை வெளிப்படுத்தியவர்களின் சுய சமர்ப்பணம் இடம்பெற்றது. இதன்போது 2 பேராசிரியர்களே சுய சமர்ப்பணத்திற்கு வருகை தந்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து பேரவை உறுப்பினர்களிடையே இடம்பெற்ற வாக்களிப்பின் போது சிரேஷ்ட பேராசிரியர் தி. வேல்நம்பி வாக்கு எண்ணிக்கையில் அடிப்படையில் முதல் நிலையை பெற்று உயர் பட்டப்படிப்புகளின் பீடாதிபதி அடுத்த பீடாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இவர் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் அடுத்து வரும் 3 ஆண்டுகளுக்கு பீடாதிபதியாக செயற்பட உள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
ஈரானுக்கு ஏவப்பட்ட ட்ரோன்கள் வெறும் பொம்மைகள் என்றும் இந்த தாக்குதலை நடத்தியது israel இல்லை எனவும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரானின் பகுதியில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் israel நடத்தியதாக கூறப்பட்டு வரும் நிலையில் அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர் அது வெறும் பொம்மைகளால் நடத்தப்பட்ட தாக்குதல் என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அந்த தாக்குதலை israel நடத்தியமைக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்றும் இது ஈரானுக்குள் ஊடுருவியவர்கள் நடத்திய தாக்குதலாக இருக்கவே வாய்ப்பு காணப்படுவதாக ஈரானின் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த ட்ரோன் தாக்குதலில் இருந்து இயக்கப்பட்டுள்ளதாகவும் சில நூறு மீட்டர்கள் பறந்த நிலையில் அவை அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலுக்கும் தொடர்பு காணப்பட்டதாக எந்த ஆதாரமும் இல்லை எனவும் ஈரான் இதனை ஆராய்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்ற யோசனை நகைச்சுவையானது. அவ்வாறான முயற்சிகளுக்கு நான் ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டேன் என கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தன்குமார் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கூறியதாவது, தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் நகைச்சுவையானது. தமிழர்கள் ஓரணியில் உள்ளனர் என்ற தகவலை மட்டுமே அதன் மூலம் வழங்கலாம். மாறாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ் பொது வேட்பாளராக ஆட்சிக்கு வர முடியாது. எனவே முடியாத ஒரு விடயத்திற்கு எதற்காக முயற்சி எடுக்க வேண்டும்? இந்த யோசனையை நான் கண்டிக்கின்றேன். இதற்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுபவரின் ஆதரவு தமிழ் மக்களுக்கு அவசியம். சில வேளை அனைத்து தமிழர்களும் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்தால் அது தேவையற்ற பிரச்சனையாக வழிவகுக்கும். எனவே இது முட்டாள்தனமான முயற்சியாகும் என தெரிவித்திருக்கின்றார். வடக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறைக்கு ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள நாம் தயாராக உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் சேவையாற்றும் சுகாதாரத்துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கு வடக்கு ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்ற விசேட கூட்டத்தின் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது சுகாதார சேவையை முன்னெடுப்பதில் மாவட்ட ரீதியாக காணப்படும் இடர்பாடுகள் தொடர்பில் அதிகாரிகளால் ஆளுநருக்கு எடுத்துக் கூறப்பட்டது. அத்துடன் சில பகுதிகளில் ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாகவும் பௌதிக வள பற்றாக்குறை பாரிய சிக்கல் நிலைமை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து உரையாற்றிய ஆளுநர், நோயாளர்கள் உரிமைகளை பாதுகாத்து கரிசனையுடன் செயற்பட வேண்டிய பொறுப்பு சுகாதார அதிகாரிகளிடம் காணப்படுவதுடன் கொள்கைகளை பின்பற்றி அதிகாரிகள் செயற்பட வேண்டும். மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள நான் தயாராக உள்ளேன். தரமான சிறந்த சுகாதார சேவையை உறுதி செய்து அதனை பொதுமக்கள் பெற்றுக்கொள்வதற்கு அரசு அதிகாரிகள் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே இந்த பக்கத்தில் நின்று களமிறங்கினாலும் இந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் அவருக்கு வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவையோ அல்லது அனுரகுமார திசாநாயக்கவையோ நம்புவதற்கு தமிழ் மக்கள் தயாரில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே அவர்கள் இருவரையும் தமிழ் மக்கள் ஆதரவளிக்க மாட்டார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சக்கள் பக்கம் நிற்கும் வரை அவரால் வடக்கு கிழக்கு மக்கள் மற்றும் மலையக மக்களின் ஆதரவை பெற முடியாது என்று சஜித் அணியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அவரின் கருத்துக்கு பதில் வழங்கும் போதே ஐக்கிய தேசிய கட்சியின் MP வஜிர அபேவர்தன மேற்கண்டவாறு கூறினார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வேண்டுகோளுக்கு இணங்க சஜித் பிரேமதாசவுக்கு தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கினார்கள். எனினும் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் இம்முறை ரணில் விக்ரமசிங்கவும் போட்டியிடுகின்றார். வீழ்ச்சியடைந்து நமது நாட்டை மீட்டெடுத்த தலைவர் என்ற ரீதியில் ரணில் விக்ரமசிங்கவுக்கே தமிழ் மக்கள், முஸ்லிம் மற்றும் சிங்கள மக்கள் வாக்களிப்பார்கள் என தெரிவித்துள்ளார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு எம்மால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இதுவரை எந்தவிதமான மறுப்பும் வெளியிடப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அதிபர் சட்டத்தரணி அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இதேவேளை அவருடைய வருகைக்காக முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்ட ஓமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொள்வதற்கு ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு இலங்கை அரசாங்கத்தினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் israel iran இடையே போர் பதட்டம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஈரான் அதிபரின் இலங்கை விஜயத்தின் சாத்தியப்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 3 மாதங்களாக முன்னதாகவே ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு ஓமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வுக்கு பங்கேற்குமாறு நாம் அழைப்பு விடுத்திருந்தோம். இந்த நிலையில் அவருடைய அழைப்பு தற்போது வரையில் எந்தவிதமான மறுப்புகளும் வெளியிடப்படவில்லை. அத்துடன் அவருடைய வருகைக்கான முன்னாயுத பணிகளும் நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திட்டமிட்டபடி ஓமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் ஆரம்பமாகும். ஈரான் இலங்கை இடையிலான இருதரப்பு உறவுகளுமே மேம்படுத்தும் வகையில் முக்கிய கலந்துரையாடல்களும் முன்னெடுக்கப்பட உள்ளன. மேலும் இலங்கை அரசாங்கமானது அணிசேரா கொள்கையுடன் இணைந்து அனைத்து நாடுகளுடன் இருதரப்பு பல்தரப்பு உறவுகளும் பேணி வருகின்றது. ஆகவே ஈரான் அதிபரின் வருகையினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என்ற கரிசனைகளை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.